சில விஷயங்களை பேசலாம்னு வந்தேன்.
ஆயுத பூஜை ஆர்டரை வெற்றிகரமாக முடித்த பாக்கியா பக்ரீத் ஆர்டரில் குழப்பம் பண்ணது கோபிநாத்ன்ற விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சதுனால
பேசிட்டு போயிட்டே இருப்பேன். அது வரைக்கும் அமைதியா இருங்க, கத்தாதீங்க.
கத்ததான் செய்வேன்.
கோபிநாத் வீட்டுக்கு போய் ஆக்ரோஷமாக
என்ன பண்ணுவ?
உங்களை விட அதிகமா நானும் கத்துவேன், பரவாயில்லையா?
பேசுகிறாங்க. அங்கே போகும்போது ராதிகாவோட அம்மா நீ எதுக்கு இங்கே வந்த சொல்லிட்டு கேட்குறாங்க.
அப்புறம் உங்களுக்கு தான் அசிங்கமாயிடும்.
நான் பேச வந்ததை பேசிட்டு போகிறேன், நீங்கள் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்னு சொல்கிறாங்க.
உங்க ஹஸ்பண்ட் தான் எனக்கு பிரச்சனைங்க. அது எப்படி இவ நினைச்சதெல்லாம் பண்ணிடுவான்னு என் மேல கோவமா?
என் மேலே உள்ள கோபத்தில் அடுத்தவங்களையும் கொல்ல துணிகிற அளவுக்கு இவ்வளோ மோசமான ஆளாக நீங்கள், இப்படி இல்லாமல் நடந்துக்கிறீங்களே அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க.
அப்படி ஏதாவது இருந்தா என் மேல காட்டணும்ல. எதுக்காக அடுத்தவங்க உயிரோட விளையாடுறீங்க?
ராதிகா கொதிச்சுக்கிட்டு கோபிக்கிட்ட என்ன இதுன்னு கேட்குறாங்க.
ஏய் ஏய், என்ன உளறிட்டு இருக்க?
நான் உளறேனா உளறேனா?
அவ ஏதோ சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பாக்கியா கோபத்தின் உச்சிக்கே போகிறாங்க.
எதை சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
உங்களை சும்மா விட மாட்டேன், இதற்கான பலனை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோபமாக
நான் சொல்றது உங்க ஹஸ்பண்டுக்கு நல்லாவே புரியும் மேடம்.
எனக்கு என்ன புரியணும்?
கோபியை எச்சரிக்கிறாங்க.
ஏய், இந்த பார், சும்மா வந்து கலாட்டா பண்ணிட்டு உளறிட்டு இருக்காத, முதல்ல வெளியே போ.
என் மேலே உங்களுக்கு கோபமாக இருந்தால் என்கிட்ட நேருக்கு நேரு மோதணும், அடுத்தவங்க உயிரோடு விளையாடுவீங்களா அப்படின்னு
என் மேல எவ்வளவு வன்முறை இருந்தா இப்படி ஒரு வேலையை பண்ணிருப்பீங்க.
கோபி என்ன பண்ணாரு அத முதல்ல சொல்லுங்க.
பாக்கியா கேட்குறாங்க.
உங்களுக்கு இருக்கிற பிஸி ஸ்கெடியூல்ல நீங்க டிவி நியூஸ் எல்லாம் பார்க்க நேரம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல.
நான் என் வேலையை நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, என் வேலையில் ஏன் குறுக்க வரீங்கன்னு கேட்குறாங்க.
கொஞ்ச நாளைக்கு